மிஸ் கால்ஃப் என்று கூறப்படும் இளம் பெண் ஒருவர் புத்த துறவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு அதை ரகசியமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து மிரட்டி இலங்கை மதிப்பில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வரை பணம் பெற்றதாக கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மிஸ் கால்ஃப் என்ற பெண் ஒரு புத்த துறவியுடன் பாலியல் உறவு வைத்து பின்னர் அவரது குழந்தையை சுமப்பதாக கூறி எழுபது லட்சத்துக்கும் அதிகமாக பணத்தை மிரட்டி வாங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று அடுத்தடுத்து ஒன்பது துறவிகளுடன் பாலியல் உறவில் ஈடுபட்டு அவர்களிடம் இருந்து மொத்தம் இலங்கை மதிப்பில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெற்றதாகவும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்திய போது புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு கொண்டு மிரட்டியது மிஸ் கால்ஃப் என்பதை உறுதிப்படுத்தினர். இதன் பின்னர் அவரது வீட்டில் அதிரடியாக சோதனை செய்த போது எண்பதாயிரம் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த வீடியோக்கள் அனைத்தும் புத்த துறவிகளை மிரட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டன என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மிஸ் கால்ஃப் கைது செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவரிடம் தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.